சாமிக்கு என்ன thanks சொன்னீங்க? சாமி எப்படி கும்பிட்டீங்க? சாமி எப்படி கும்பிட்டீங்க? ம், <laughs> நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லையா?
அதுதாம்மா கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க அர்ச்சனை. வாழைக்காய் வெண்டைக்காய். நான் கிளம்பி வந்தேன் நான் மேலே. காலையில் என்ன செய்யறதுன்னு தெரியலையே. சரி, காலைல வாங்கிக்கலாம் விடு.
வாடி கீழே விழுந்துச்சு.
ஆ,
வாடி சரி, இந்த சேர் எடுத்துல, அதனால இது கீழே விழுந்துச்சு.
பால் பால். ஆ ஆ
ஹாஸ்பிட்டலுக்கு
ஆ, சேரில் உட்காந்துக்கிறாரா? ஆ, சரி. சைக்கிள் ஓட்ட மாட்டேங்கிறானா? சைக்கிள் ஓட்ட மாட்டேங்கிறானா? ஏன்?
அது எங்க பெருசாயிட்டான்.
அதுதான் கரெக்டு தான். இது அவங்க தான் ஓட்ட தான் முடியும். எடுத்து கொடுக்கோ இல்லை?
அந்த பெடலை மிதிக்க முடியல, அது அப்படியே சாயுது.
ஏன் சார் இது?
அப்படியே விழுற மாதிரி அது பெடல்.
அதெல்லாம் ஒன்றும் விழாது. அவன் பேலன்ஸ், அதுக்கு தான் பேலன்ஸ் பண்ணுறது தான் அந்த வண்டி. எடுத்து கொடு.
அது வேற அந்த முன்னாடி உடச்சிக்கிச்சு. வெல்டிங் பண்ண.
இப்போ இல்லை.
அவன் கோயிலில் உங்ககிட்ட ஒன்று சொன்னானே, என்னன்னு கேட்டீங்க?
தியானம் தான். ஆ, என்ன சொன்னீங்க? ஆ, தாத்தா என்ன சொன்னீங்க? ம்,
அப்படியே வந்துச்சு.
அந்த பாக்ஸை வச்சுன்னுக்குறான் பாருங்க பத்திரமா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தான் சொல்லுப்பா.
பார் பார்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
ஏய் பா,
ம் ம் இப்போ உடஞ்சிச்சா?
வந்துச்சு வந்துச்சு.
இது நல்லா இருக்குது.
போ.
மிலிட்ரி ஜீப் நல்லா தான் இருக்குது. ம்,
இல்ல, ஆனா இந்த பக்கம் மட்டும் ஒரே
இந்த பக்கம் மட்டும் உடையலையா? உடஞ்சிச்சா? அப்படியா?
ம்,
ஹாய், நல்லா இருக்கு. ஹாய்.
அவனே அடிச்சது எல்லாமே.
ஆ, சூப்பர். அருமை அருமை, நல்லா இருக்கு. ம் ம் ம்
என்னடா
ம் யார் வரைஞ்சது? ம், நீங்கள் கலர் பண்ணீங்களா?
உள்ளே இருந்தது கலர் வண்டி பண்ண.
ம். ஐ, என்னது இது? என்னது இது?
பேர்ட்ஸ்.
பேர்ட்ஸ். ம்
ஏய், நீங்க எங்க நாங்க இதை அடிக்கிறோம்.
ம் சரி.
என்ன தள்ளி கீழே வை.
ம்.
அந்த புக்கெல்லாம் காட்டுப்பா.
நான் இதை அடிக்கிறேன், நீங்க இதை. ஏய், அந்த புக்கு கலர் அடிக்கிறியா?
ம். ம்.
புக்குக்கு கலர் அடிக்கிறியா?
புக் கலர் அடிக்கலாம்.
அந்த புக்கு காட்டுப்பா.
தெரிஞ்சுல.
ம்.
பள்ளி இந்த அதே போயிடும் சின்னது.
எங்கே இருக்கு? அதை எடுத்து வெளியே வச்சா ஓடி உள்ளே இருக்கா?
நிறைய சுத்தம் கிடக்குது.
இதை தேய்க்கணும்.
தேய்க்கிறியா? ம், சரி, நீ தேய்.
இல்லை, ரெண்டு பேரும் கலர் அடிக்கலாம்.
ம். ம்.
இல்லை இல்லை.